ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளை நோக்கி பாஜக வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, நீங்க வந்து காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதையே பாஜக வந்து டெல்லியில செய்யுதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் அதோடு நிறுத்தலையே, modi அங்கே இறங்கி அடிக்கிறார். இப்போ ஹரியானாவில் modi வரல அப்படின்றாங்க, modi படத்தை காட்டினாலே ஓட்டு வராதுன்னு சொல்லுவாங்க. இங்கே அவர் இறங்கி அடிக்கிறார். என்ன இறங்கி அடிக்கிறாருன்னா, உனக்கு ஆபத்து வேணுமா இல்லைன்னா bjp வேணும்.
இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்காவாசி மாநிலங்கள் வந்து இப்போ பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் தலைநகரம் வந்து நமக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா பிரதமர் அவர்கள் கூட போய் கேட்கிறாரு, இல்லை எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
எம்ஜிஆருக்கு இருந்தது இல்லையா? எம்ஜிஆருக்கு இருந்தது இல்லையா?
முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதிரிகளை வந்து பாஜகவும் அதிமுகவும் இறக்கி பிரச்சனையை தூண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உதிரிங்கிற வார்த்தையை அவர் ஏன் சார் பயன்படுத்துறாரு?
அவருக்கு கேவலமாக தான் பேச தெரியும். இங்கே யாரை உதிரின்னு சொல்றார்? தவெக வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வாக்கு 10% தான் இருக்கும்னு முட்டாள்கள் சொல்லுவாங்க. விஜய் கரெக்டான பிளான் பண்ணாருன்னா, கூட்டணின்னு அமைச்சு கரெக்டாக பிளான் பண்ணாருன்னா அவருடைய வாக்கு சதவீதம்ங்கிறது 41+ இருக்கக்கூடிய பெண்களுடைய அத்தனை வாக்குகளும் அவர்கிட்ட போகும், அத்தனை வாக்குகளும் போகும். அந்த இடத்துல அஜித்தும் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு Voice கொடுப்பார்,
இல்லை அஜித் Voice கொடுப்பாரா சார்?
கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த சிக்கந்தருடைய தர்காங்கிறது அங்கே இல்லவே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு டூரிசமே கோரிப்பாளையத்தில் தான் அது இருக்குதுன்னு அறிவிச்சிருக்குது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு டெல்லி மாநில தேர்தலுக்கு. இன்னையோட பிரச்சாரம்லாம் முடிவடையுது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து பாஜக மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதாவது குடிசை பகுதிகள், டெல்லியில வந்து நிறைய குடிசை பகுதிகள்லாம் இன்னுமே இருக்கு. அங்க வந்து பாஜக வந்து ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளை நோக்கி பாஜக வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, நீங்க வந்து காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதையே பாஜக வந்து டெல்லியில செய்யுதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் அதோடு நிறுத்தலையே, யமுனா நதி பூரா விஷத்தை கலந்து இருக்கிறவனெல்லாம் சாவடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாருங்கிற அளவுக்கு பெரிய குற்றச்சாட்டெல்லாம் வச்சார். அந்த குற்றச்சாட்டு மட்டும் நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு சிறைக்குள்ளே போக வேண்டிய அவசியம் வரும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுங்கிறது இவரோட அபிப்பிராயம்.
இல்லை சார், ஆனால் நச்சுத்தன்மை கலந்திருக்கு அப்படிங்கிறது உண்மைதானே. அது வந்து இயற்கையா வந்து நடைபெற்றிருக்கு. ஆனா இவர் வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்றாரு.
நச்சுத்தன்மையை கலந்துருக்குங்கிறதும் நீங்கள் கலந்து என்னை கொள்ளடிக்கிறீங்கன்னு கொலை செய்ய முயற்சி பண்ணுறீங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
ரொம்ப முக்கியம். நாய் கடிச்சிருச்சுங்கிறதுக்கு சொல்லலாம் ஜனகராஜ் மாதிரி, நீங்கள் தான் நாயை அவுத்து விட்டீங்கன்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அடிப்படையில் டெல்லியை பொறுத்த வரைக்கும் 1.25 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. 22 லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க? கெஜ்ரிவால் கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாங்க? நீங்கள் சொல்கிற அந்த ஸ்லம்மில் இருக்கிறவங்களுக்கு கட்டடம் கட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற இதில் சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து அங்கே நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குன்னு கேட்டால், இப்போ டெல்லியுடைய பாப்புலேஷனுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள், அந்த பூர்வக்குடி அப்படின்னு சொல்லுவீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் அந்த மாதிரி டெல்லியில் வந்து ஒரு குறிப்பிட்ட செக்ட் ஆஃப் மக்கள்.
ம்.
விபி சிங் காலத்துக்கு பிறகு அங்கே நிறைய மாநாடுகள் நடக்க ஆரம்பிச்சு, இந்த மாநாடுகளுக்காக மற்ற மாநிலங்கள்லேருந்து வந்த மக்கள் அங்கேயே தங்க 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 தான் இந்த ஸ்லம்முங்கிற மேட்ரே டெல்லிக்குள்ளே வந்தது. அதுக்கு முன்னாடி டெல்லியில் வந்து ஸ்லம்மெல்லாம் கிடையாது.
ம்.
ஸோ இந்த ஸ்லம்முங்கிற மேட்ரு வர வர ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் தங்க தங்க அந்த இடம் அவங்களதுன்னு உறுதியாக, அதுக்கு பிறகு அங்கே வந்து நான் இது கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லம் வாக்காளர்களை நம்பித்தான் கெஜ்ரிவால் இந்த நிமிஷம் வரைக்கும் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பார். ஏன்னா அவங்களுடைய ஓட்டு தான் இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிற அடிப்படை. ஏன்னா அங்கே தான் ஓப்பனாகவே ஏதாவது எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, கிளாஸ் ஃப்ரீ, இது ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ, எல்லாமே வாழ்க்கையே ஃப்ரீ, உனக்கு வந்து வாயில் வந்து சோத்தை ஊட்டுவாங்க அப்படிங்கிற அளவில் ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம்.
மக்கள் மேலே ஒரு அன்போட பரிதாபத்தோட அவங்கள மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம், ஊட்டி கூட விடலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த நோக்கம் அந்த மாதிரி இல்லை. உங்களுடைய பட்ஜெட் எங்கே இருந்தது எங்கே வந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நாளைக்கு ஒலிம்பிக்ஸ் நடக்க போகுதுன்னா டெல்லி ஒரு முக்கியமான ஒரு நகரமாக இருக்கும். டெல்லியை பற்றி ஜெயசங்கர் ஐயா சொல்கிற வார்த்தையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வெளிநாட்டுக்கு போய் பேசும்பொழுது, இந்திய திருநாட்டை பற்றி நான் பெருசாக பேசும்பொழுது எனக்கு பிரச்சனையாக இருக்கிறதுங்கிறது வந்து இந்த டெல்லியை பற்றி எதையுமே என்னால் உயர்வாக சொல்ல முடியல, இது வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்சியில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத என்னால் சொல்ல முடியலன்னு ஜெயசங்கர், அவருக்கு அரசியல் பேசக்கூடியவர் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறார். இப்போதைக்கு கெஜ்ரிவாலுக்கு இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் என்னென்னா, அந்த பெண்கள் வாக்கில் ஒரு 45% அவர் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவர் தான் வெற்றி பெற போகிறாரு. அந்த 45% 25% ஆச்சுன்னா அவர் தோற்பது உறுதி. இதுதான் சுச்சுவேஷன். இன்றைக்குமே உங்களுக்கு இது நம்ம ஜேவிசி ஸ்ரீராம் அங்கே சத்தீஸ்கரில் வெற்றிகரமாக கொடுத்தவர், ஹரியானாவையும் மகாராஷ்டிராவையும் தெளிவாக கணிச்சவர். அதே ஜேவிசி ஸ்ரீராம் டைம்ஸ் நவோட சேர்ந்து டெல்லிக்கு கொடுத்துருக்கிறத நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 சீட்டு bjp க்கு அதிகமாக வருவதற்கு சாத்தியங்கள் இருக்குங்கிறது இன்றைக்கி தேதிக்கு சொல்லியிருக்காங்க.
வாய்ப்பு.
ஆனால் modi அங்கே இறங்கி அடிக்கிறார். இப்போ ஹரியானாவில் modi வரல அப்படின்றாங்க, modi படத்தை காட்டினாலே ஓட்டு வராதுன்னா சொல்லுவாங்க. இங்கே அவர் இறங்கி அடிக்கிறார். என்ன இறங்கி அடிக்கிறாருன்னா, உனக்கு ஆபத்து வேணுமா இல்லைனா bjp வேணுமா, ஆப்தா அப்படின்னு சொல்கிறார். ஆப்தா வேணுமா இல்லை bjp வேணுமான்னு சொல்கிறாரு. ஸோ கெஜ்ரிவாலுடைய அவர் பண்ண அத்தனை மோசம். இந்த கோ படத்தில் ஒரு வில்லன் வருவான், ரொம்ப நல்லவனாகவே இருப்பான், எல்லாம் அவனுக்காக நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. கடைசியில் அவன் வந்து ஒரு தீவிரவாதியாக இருப்பான், செத்தும் போயிடுவான். இருந்தும் அவனை காப்பாற்றுவான். அந்த ஹீரோ வந்து அவன் பேரை காப்பாற்றுவான். அப்படித்தான் நீங்கள் அந்த படத்தை அந்த வில்லனுக்கு ஏறத்தாழ ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கெஜ்ரிவால் அண்ணா ஹசாரேயுடைய பேரை பயன்படுத்தி மேலே வந்து நல்லவன் மாதிரியான எல்லா வேலையும் பண்ணி, என்ஜிஓக்களை நம்பி நிறைய விஷயங்களை பண்ணி, அது தடுக்கப்பட்ட போது பஞ்சாபில் வந்து உயர்ந்துருந்து எந்த காங்கிரஸை ஷீலா டிக்சிட்டை பேசி ஏசி இதுக்கு வந்தாரோ அதே காங்கிரஸோடைய சப்போர்ட்டோட ஆட்சி அமைக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்து அப்படித்தான் மூன்றாவது முறையாக தேர்தல் சந்திக்கிறவர் நாலாவது முறையாக முதல்வருங்கிற கதைக்குள்ளே வர்றார் 10 வருடங்களுக்குள்ள. ஸோ இவர் அங்கே போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதையுமே நிலையாக சொல்ல முடியாது. அங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் கீழே விழுந்திருக்காங்க. ஸோ அடுத்தது அங்கேயும் அவர் ரூட் எடுக்க, இது வாழ்வா சாவான்ற வார்த்தையை நம்ம பொதுவாக பயன்படுத்துறதில்ல. பயன்படுத்தலாம்னா கெஜ்ரிவாலுக்கு இந்த தேர்தல் வந்து வாழ்வா சாவா சம்மந்தப்பட்ட பிரச்சனை.
இல்ல, பாஜக வந்து இந்த தேர்தலை ரொம்ப முக்கியமானதா பாக்குதோ சார்?
ரெண்டு காரணத்துக்காக.
ஏன் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்காவாசி மாநிலங்கள் வந்து இப்ப பாஜக தான் ஆழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா தலைநகரம் வந்து நமக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா பிரதமர் அவர்கள் கூட போய் கேட்கிறாரு, இல்லை எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
எம்ஜிஆருக்கு இருந்தது இல்லையா? எம்ஜிஆருக்கு இருந்தது இல்லையா? தமிழ்நாடு பூரா எம்ஜிஆர் ராஜா, சென்னை மாகாணத்தில் திமுக தானே. நம்ம பார்த்துருக்கோம்ல அந்த வரலாறு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்ததுக்கப்புறம் தானே அது உடைக்கப்பட்டது ஒரே ஒரு தேர்தலில். இன்றைக்கும் சென்னை வந்து திமுக காலில் தானே விழுந்துக்கிட்டு இருக்கு. நீ எவ்வளோ தான் என் வீட்டுக்குள்ளே தண்ணியெல்லாம் விட்டினாலும் ஸ்கொயர் ஸ்கொயராக நீ பில்டிங்கை கட்டி அங்கே மட்டும் நீ எல்லா செலவையும் பண்ணிவிட்டு என் வீட்டை நட்டாட்டில் விட்டு என் வீட்டில் இருக்கிற கட்டில் எல்லாத்தையும் நாசமாக போக வச்சாலும் நீ கொடுக்குற 6000 வாங்கிட்டு நான் திருப்பி உனக்கு ஓட்டு போடுவேன்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் பேசுகின்றது சென்னை மட்டும்தான். எம்ஜிஆராலே முடியலையே. நீங்கள் அதே வாதத்தை அங்கே எடுத்து வைக்கலாமே. தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் தலைநகரத்தில் ஜெயிச்சதில் மற்ற இடத்துல தான் ஜெயிக்கிறாருங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் நீங்கள் சொன்னதுக்கு ஒன்றுக்கு ஒன்றுங்கிற அடிப்படையில் நான் சொல்லலை, நான் 11ஐயும் சொல்கிறேன். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு இடத்துல காங்கிரஸ் ரொம்ப நாட்களாக ஆண்டு கொண்டு வந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருந்தாங்க. இப்போ மணிப்பூரில் இருந்த மாதிரி மெய்த்தி இருந்தாங்க. அங்கே குக்கிகள் வர ஆரம்பித்தாங்க. அதுலேயே இந்த ரோமன்யா மற்றவங்கெல்லாம் வர ஆரம்பித்தாங்க. இவங்க வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நிலைமை வேறு விதமாக ஆச்சுங்கிற மாதிரி டெல்லிக்கு. நாளைக்கு இந்தியா பூரா அது நடக்க போகுதுங்கிறத ஒரு ஒரு இந்தியனும் புரிந்து கொள்ள வேண்டும். 94% கிறிஸ்தவனும், 85% இஸ்லாத்தவனும், 65% இந்துக்களும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்தியாவிலும் மெஜாரிட்டி போய் மைனாரிட்டி மெஜாரிட்டி ஆவதற்கான வாய்ப்புகள் 165 நாட்டில் எப்படி இருந்ததோ அப்படி இங்கேயும் வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை தடுப்பதற்கு தான் ஆண்டவன் bjpக்கு 18 மாநிலத்தில் வாய்ப்பு கொடுக்குறான், இப்போ டெல்லியில் கொடுக்க போகிறான். ஸோ டெல்லியில் தோக்கிறதுங்கிறது வந்து ஒரு கௌரவ பிரச்சனை இல்லை. எம்ஜிஆருக்கு அது கௌரவ பிரச்சனையாகவே இல்லை, கௌரவ பிரச்சனையாகவே இல்லை. சென்னையை ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு இந்த modi மஸ்தான்கள்லாம் இருந்தாங்க. அதனால் எம்ஜிஆராலையும் முடியல, ஜெயலலிதாவாலையும் ஒரு தேர்தலில் தான் முடிஞ்சது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 13 தொகுதியில் வந்து bjp 2ஆம் இடத்துல வந்தது. அதில் பிரதானமாக இருக்கிறது சென்னையும் திருவள்ளூரும் சார்ந்த ஒரு விஷயந்தான்.
சென்னை.
பாமகவோட சேர்ந்து பண்ணாங்கன்னா அந்த இடத்த தான் அவங்க கொண்டு வர போகிறாங்க. ஸோ எதுவுமே இதே மாதிரி தப்பாக நடக்கும்ன்ற அவசியம் இல்லை. ரொம்ப கரெக்டாக தப்புக்கள் நடக்கும், பார்த்துக்கலாம்.
Okay sir. நம்ம வந்து தென்னிந்தியாவில் வந்து கட்சிகள் வந்து இலவசங்கள் அறிவிச்சா நம்ம வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறோம். ஆனால் டெல்லியில காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி அதிகப்படியான இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஒரு 3 சொல்லுங்க.
இல்லை சார், பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதா இருக்கட்டும்.
அது வந்து மத்திய பிரதேசத்தில் முதல் முதல்ல கொடுத்தது bjp அரசு தான். திமுக வந்து கதை விட்டு இங்கே இருக்கிற பெண்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கி 2.5 கோடி பேருக்கும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, தலைவினா கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தது. ஈரோடு கிழக்கு தேர்தலில் வேர்த்து கொட்டின உடனே செப்டம்பர்லேருந்து கொடுக்குறேன்னாங்க. அதுக்குள்ளே மத்திய பிரதேசத்தில் கொடுத்துட்டாங்க. இந்த ஐடியாவையும் கொடுத்தது நம்மளுடைய மகா சித்தர் பாரதியாரின் வாரிசு கமலஹாசன் அவர்கள். அவர் சொல்லித்தான் இந்த திட்டமே வெளியில் எல்லாருக்கும் வந்தது. இதை நான் ஒத்துக்கிறேன். இதை மகாராஷ்டிராலையும் 2100 கொடுக்குறேன்னாங்க. எல்லா இடத்துலையும் அது வந்ததுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அது உண்மையிலே ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமா இருந்தது. பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் 2.5 லட்சம்க்கு கம்மியாக குடும்ப வருமானம் ஈட்டக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. திமுக ஓட்டு போடுற பொம்பளைங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் 1,15,00,000 வருது. 1,15,00,000 குடும்பம் 2.5 லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் வாங்குதுன்னா திமுகவும் அதிமுகவும் ஒரு பொது மேடையில் தூக்கில் தொங்கணும். ஏன்னா 50 வருஷமாக நாங்கள் ஆட்சி செய்து 3.5 கோடி தமிழர்கள், 1.5 கோடி பயனாளர்கள்னா ஒரு ஒரு வீட்லேயும் 3 பேர்னு எடுத்துக்கிட்டால் 3.5 கோடி தமிழர்கள், 40% தமிழர்களை 2.5 லட்சத்துக்கு தான் குடும்ப வருமானம் கம்மியாக நாங்கள் வச்சுருக்கோம், அதனால் நாங்கள்லாம் தூக்கில் தொங்குறோம்னு சொல்லணும். இங்கே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மகாராஷ்டிராலேயோ ஹரியானாலேயோ மத்திய பிரதேஷ்லேயோ அப்படி கிடையாது. அவங்க ஒரு கோடு போட்டு அந்த கோடின்படி அழகாக பண்ணுறாங்க. வேறு என்ன விஷயத்தை இப்போது ஒரு பையன் படிச்சுட்டு வர்றான் அப்படின்னா அவனுக்கு நான் வந்து ஸ்டைஃபன் கொடுக்குறேன்னு சொல்கிறது அமெரிக்காலேயும் இருக்குது.
ம்.
அத்தியாவசியம் வேற, இலவசம் வேற. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இலவசங்கிறது எது தெரியுமா? இப்போ modi ஐயா 80 கோடி பேருக்கும் 5 கிலோ அரிசி கொடுக்குறேன்னு சொல்கிறார் இல்லையா, அது இலவசம். அது உண்மையை சொன்னால் அத்தியாவசியம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2.5 கோடி பேருக்கும் கொடுப்பாங்க, அதனால் அது இலவசமாக மாறிடுது. சைக்கிள் கொடுக்குறேன்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க இல்லையா, அது அவசியம். டிவி கொடுப்பேன்னு கருணாநிதி ஐயா சொன்னார் இல்லையா, அது அவசியம். ஆனால் அதுக்கு கேபிள் சார்ஜஸ் யார் கொடுக்குறதுன்னு கேட்ட உடனே கொடுத்து தொலைக்கிறேன்னு பாருங்க, அது இலவசம். டிவி கொடுக்குறேன்னு சொன்னது அத்தியாவசியம், அது வந்து இலவசம். பஸ்ஸில் பயணம் செய்கிறேன்னு சொல்கிறது வந்து இலவசம் இல்லை, அத்தியாவசியம். அதில் எனக்கு எந்த ஏன்னா அதில் எந்த பெண்கள் வேணாலும் போகலாங்கிறது இருக்குது. கர்நாடகா மாதிரி ஹைட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஏய் நான் 177 சென்டிமீட்டர் தான் என்னை உள்ளே விடுன்னு, அந்த மாதிரியான பேச்செல்லாம் இல்லை. bjp தன்னுடைய மேனிஃபெஸ்டோ தயவு செஞ்சு எடுத்து பாருங்கள். அத்தியாவசியத்தை மீறி இலவசமாக அதை ஏதாவது கொடுக்கிறதா? இந்த பெண்கள் உரிமை தொகைன்னு நீங்கள் சொல்லி உதவித்தொகையாக கொடுத்துட்டு இருக்கிறது அங்கே உண்மையிலே உரிமை தொகையாக கொடுத்துட்டு இருக்காங்களா? அதை தவிர. ஸோ இதில் இன்னொன்று சொல்லட்டுமா, இது கூட bjp க்கு அவசியப்படாது. இந்த விஷயம் கூட bjp செய்திருக்காது. ஆனால் ராகுல் காந்தி வந்து 8,500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால், திமுக வந்து 12,000 கோடி செலவு பண்ணிட்டு ஒவ்வொரு வாக்காளருக்கு 10% வாக்காளருக்கு 20,000 கோடி 20,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்களா? 20,000 ரூபாயை வாங்கிட்டு நான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். நான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். 20,000 ரூபாய் கொடுத்தா என் ஜென்மத்தில் திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் நினைத்தாலும் 20,000 ரூபாய்க்காக நான் சத்தியமாக ஓட்டு போடுவேன். ஸோ இந்த மாதிரியான வேலைகள் செய்கின்ற இடத்துல வேற எப்படி மோத வேண்டியிருக்கு? கோமணம் கட்டாத ஊரில் ராமராஜ் ஜட்டி போட்டு என்ன பிரயோஜனம்?
Okay sir. இதே நேரத்தில் நம்ம ஈரோடு கிழக்குலையும் தேர்தல் நடக்க இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதிரிகளை வந்து பாஜகவும் அதிமுகவும் இறக்கி பிரச்சனையை தூண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உதிரிங்கிற வார்த்தையை அவர் ஏன் சார் பயன்படுத்துறாரு?
அவருக்கு கேவலமாக தான் பேச தெரியும். ஏன்னா அவர் பல்லக்கு தூக்கிகளை வச்சுக்கிட்டு தானே ஜெயிக்கிறாரு. அவருக்கு நாம் இவங்கெல்லாம் பேசுகிற ஆண்மை இருந்தால், தைரியம் இருந்தால் அப்படின்லாம் பேசுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட்டணி இல்லாமல் நிற்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். 21% வாக்கு கூட வராது. அவர் அப்படித்தான் பேசுவார். ஏன்னா 50,000 கோடி 2 பேர்கிட்ட போகுது. கொழுத்த பணம் இருந்ததுன்னா இப்போது சில படத்துலலாம் மேலேருந்து காசு தூக்கி போடுவாங்க, கீழே இருக்கிறவங்களாம் அதை பிடிச்சிப்பாங்க, ஒரு 4 பேர் அடித்து செத்து போவாங்க பாருங்கள். அந்த மாதிரியான பொசிஷனில் தான் திமுக இன்னும் தன்னை நினைத்து கொண்டிருக்கு. ஸோ அவர் அப்படித்தான் பேசுவார். அவர்கிட்ட இருக்கிற உதிரிகள்லாம் யாருங்கிறத நம்ம பேசணுமா வேண்டாமா? இப்போ வேல்முருகன் பேச தொடங்கிட்டார், திரும்ப அடங்கிட்டார், திரும்ப பேச தொடங்குவார். திருமாவளவன் ஐயா எந்த ரூட்டில் போகிறாருங்கிறது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் ஒரே டைமில் தான் முடிவு எடுக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கேரளாவில் மட்டும்தான் சண்டை போட்டுக்கும், மற்ற இடத்துலலாம் ஹெல்ப் பண்ணிக்கும். என்ன நான் 99 நீ 6, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் அதுங்க ரெண்டும் என்ன முடிவு பண்ணுங்கிறத அப்புறம் பார்த்துப்போம். இங்கே யாரை உதிரின்னு சொல்கிறார்? இது தவெக வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வாக்கு 10% தான் இருக்கும்னு முட்டாள்கள் சொல்லுவாங்க. விஜய் கரெக்டான பிளான் பண்ணார்னா, கூட்டணின்னு அமைச்சு கரெக்டாக பிளான் பண்ணார்னா அவருடைய வாக்கு சதவீதம்ங்கிறது 41+ இருக்கக்கூடிய பெண்களுடைய அத்தனை வாக்குகளும் அவர்கிட்ட போகும், அத்தனை வாக்குகளும் போகும். அந்த இடத்துல அஜித்தும் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு Voice கொடுப்பார். விளையாட்டாக எடுத்துக்கிறாங்க. எம்ஜிஆர் ஆக முடியாது, எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு விளையாட்டாக எடுத்துட்டு இருக்காங்க. அவரால் பண்ண முடியும், கண்டிப்பாக கொடுப்பாரு.
இல்ல அஜித் Voice கொடுப்பாரா சார்?
நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. விஜய் சீரியஸாக கட்சிக்குள்ளே வந்துட்டாருன்னா, ஏன்னா இவர் சைக்கிள் வந்த உடனே அவர் சைக்கிள் வந்தது நீங்கள் பார்த்தீங்க.
அஜித்துக்கு எப்போதுமே எதேச்ச அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர். விஜய் அப்படி குரல் கொடுத்தவரே கிடையாது. அஜித் குரல் கொடுத்துருக்காரு, 2 சந்தர்ப்பத்திலையும் குரல் கொடுத்துருக்காரு. கலைஞர் மேடையில் வச்சிருக்கும் போது இவர் எந்திரிச்சு சொன்னார், ஐயா எங்களெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு வர சொல்கிறாங்க எனக்கு இப்படிலாம். ஏன்னா அவருக்கு எந்த விழாக்கும் வந்து பழக்கம் கிடையாது.
ம்.
அந்த விழாவில் நிர்பந்தப்படுத்தி என்னை கூப்பிட்றாங்கன்னு ஓப்பனாக சொன்னார். ரஜினிகாந்த் எந்திரிச்சு நின்று கை தட்டினார். அதுக்கப்புறம் ரஜினி போய் கலைஞர் ஐயா கிட்ட, ஐயா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பண்ணிடாதீங்க, வெட்டிக்கிட்டு கொன்று போட்டுறாதீங்க, அவர் நல்ல நடிகர், அவருக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி நார்மலாச்சு. ஸோ அஜித்தும் விஜயும் கண்டிப்பாக அந்த ஒரு வாய்ஸ்குள்ளே வருவாங்க. கேள்வி இவங்க மட்டும் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க திமுக தொடர்ந்து அழிவின் இதுக்குள்ளே போய் அந்த தப்பை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது மொத்த திரையுலகமே சத்தியமாக அவரோட நிற்கும். ஏன்னா இவங்க திரையுலகத்தை எப்படி ஆட்டி படைக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
2006 to 11 எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் கலைஞர் டிவியில் வரணும், அவ்வளோதான் கண்டிஷன். இப்போ இருக்க கண்டிஷன் என்னென்னா, நான் தான் விநியோகமே பண்ணணும், வேற எவனும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு நிற்பாங்க. ஆனால் இது எல்லாமே ஆதரவு வாக்குகளை பிரித்து கொள்கின்ற அளவில் தான் இருக்கும். எதிர்ப்பு வாக்குகள்ங்கிறது கண்டிப்பாக annamalai க்கு தான் வரும். ஸோ 60 இவங்க 3 பேர் கூட்டணியாக வச்சு பிரிச்சுக்கிறாங்களோ இல்லை தனித்தனியாக வச்சு பிரிச்சுக்கிறாங்களோ அது எப்படியோ போட்டோம். மீதி இருக்கிற 40 கண்டிப்பாக நல்லபடியாக தான் நடக்கும். குறிப்பிட்ட 76 தொகுதியில் 234லையும் கிடையாது.
Okay sir. Thiruparankundram விவகாரம் வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து 144 தடை உத்தரவு கொடுத்திருக்காரு, இன்னைக்கும் நாளைக்கும். ஸோ வந்து இந்துக்கள் வந்து அங்கே ஒன்று கூட்டுறதை தடுக்கிறதுக்கு தான் இந்த நடவடிக்கை நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, அது கண்டிப்பாக பண்ணத்தான் செய்வாங்க. ஏன்னா அது ஒரு சட்ட பிரச்சனையாக மாறும்.
ம்.
அண்ட் இது வந்து உண்மையிலே தோக்கக்கூடிய ஒரு கேஸு. தோக்கக்கூடிய ஒரு கேஸுன்னும் போது இந்த சில படத்துலலாம் எதிர்கட்சி வக்கீல் அந்த கார் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரை திசை திருப்புறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த கேவலங்களெல்லாம் இவங்களும் திமுக ஆட்சியும் பண்ணும். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு செய்தி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த சிக்கந்தருடைய தர்காங்கிறது அங்கே இல்லவே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு டூரிசமே கோரிப்பாளையத்தில் தான் அது இருக்குதுன்னு அறிவிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த நியூஸ் வருது.
ம்.
அதாவது யார் உடைய தர்கா அங்கே இருக்குன்னு சொல்லி நம்மால் அங்கே போய் டிஃபனை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாரோ இல்லை அங்கேயே ஆடை வெட்டி சாப்பிட்டாரோ நம்ம நவாஸ்கனி ஐயா தெரியாது. அந்த தர்கா தர்காவே இல்லை, அவருடைய உடல் புதைக்கப்பட்டது அல்லது சமாதியாக இருப்பது அல்லது தர்காவாக இருப்பது இந்த இடத்துல அப்படின்னு தமிழ்நாடு டூரிசம் சொல்லியிருக்கு. அந்த செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயா, முருகர் மேலே கை வைக்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா எந்த முருகரை கொண்டாடுவதற்காக நீங்கள் மாநாடு நடத்தி சுகிசிவம் போல் இருக்கக்கூடிய அரைகுறை அறிவாளிகளெல்லாம் பேச வச்சிங்களோ அதே முருகர் உங்களுக்கு, ஏன்னா அவர் வந்து சாதாரண கடவுள் இல்லை, அவர் சம்ஹாரம் பண்ணாருன்னா முடிச்சு விட்டு போயிடுவார், ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் திமுகவுக்கு சொல்ல முடியும்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.